எங்கள் சோழ மண்ணிலே வந்த இன்ப வெள்ளமே.
சிக்னல் தந்த மோடி, இன்றே டெல்லி விரையும் முதல்வர், முட்டுக்கட்டை போடும் எடப்பாடி பழனிசாமி மற்றும் வானதி சீனிவாசன். என்னப்பா சொல்ற, மோடி அவர்கள் சிக்னல் தந்தாரா? ஆமாங்க, நம்ம முதல்வர் இன்றைக்கு மாலையோ அல்லது நாளை காலையோ டெல்லி விரைகின்றார். நம்ம மோடியை பொறுத்த வரைக்கும் வாங்க சந்திக்கலாம் அப்படின்னு அனுமதி தராம நம்முடைய முதல்வர் டெல்லி செல்வாரா? நீங்க யோசனை பண்ணி பாருங்க. இல்ல டெல்லியில போய் உக்காந்துக்கிட்டு தான் நம்ம மோடி கிட்ட அனுமதி கேட்பாங்களா முதலமைச்சரெல்லாம்? அதனால ஏற்கனவே நம்ம மோடி அவர்கள்கிட்ட பேசி அனுமதி வாங்கிட்ட பிறகுதான் டெல்லி விரைகின்றார் என்று எல்லோரும் சொல்றாங்க. ஒருவேளை மோடி அவர்கள் தனியாக நம்ம முதல்வர் ஐயா அவர்களை சந்திப்பதற்கு அனுமதி வழங்கவில்லை என்றால், இங்கிருந்து கொண்டே கடந்த காலங்கள்ல எப்படி இந்த நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ளாமல் தமிழகம் தொடர்ந்து மத்திய அரசால் புறக்கணிக்கப்படுகிறது என்று அறிக்கை விட்டாரோ, இல்ல கலந்து கொண்ட எதிர்க்கட்சிகளுக்கு போதிய மரியாதை வழங்கல, அவமதித்து விட்டார்கள், அதனால அங்க போய் அவமானப்படுவதை விட நாங்க சட்டப்பூர்வமாக எங்களுக்கான நிதியை பெற்றுக்கொள்வோம், நீதிமன்றத்தை நாடுவோம், இது அநீதி என்று சொல்லிவிட்டு இங்கிருந்தே அறிக்கை விடுவார் நம்ம முதலமைச்சர். அதனால மோடியை பொறுத்த வரைக்கும் முதல்வரை சந்திப்பதற்கு அனுமதி அளித்ததனால், கிரீன் சிக்னல் தந்ததுனால தான் நம்ம முதல்வர் இன்றைக்கு மாலையே வந்து நிதி ஆயோக் கூட்டத்தில் கலந்து கொள்ள செல்கின்றார். நம்ம மோடி அவர்களும் முதல்வர் அவர்களும் சந்திப்பது என்னமோ இருபத்தி நான்காம் தேதி தான். ஆனால் நிதி ஆயோக் கூட்டமானது இன்றையிலிருந்தே நடக்கிறது. அதனால நம்ம முதல்வர் இன்றைக்கு மாலையே செல்வார் என்று சொல்றாங்க. அப்படி இல்லை என்றால் நாளை காலையில செல்வார் அப்படின்னும், அங்க போய் தமிழ்நாடு இல்லத்துல தங்குவார் என்றும், அதற்கு பிறகு மோடி அவர்கள் எத்தனை மணிக்கு சந்திக்க வர சொன்னாரோ அந்த தருணத்துல சந்திப்பார் என்றும் சொல்லப்படுகிறது. ஸோ டெல்லியில் இருக்கக்கூடிய பெரும் புள்ளிகளை வைத்து மோடி இடத்துல அனுமதி பெற்றிருப்பதாக சொல்றாங்க. அதனால டெல்லியில போய் உக்காந்துக்கிட்டு அனுமதி கேட்பாங்க, இல்ல நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்து கொண்ட பிறகு மோடி இடத்துல அனுமதி கேட்பாங்க, அதற்கு பிறகுதான் சந்திப்பாங்க அப்படின்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் நிதி ஆயோக் கூட்டத்தை தாண்டி வேற சில கோரிக்கைகள் இருக்குது, அதற்காக நான் வந்து பிரதமர் மோடி அவர்களை சந்திக்க போகின்றேன் என்று சொல்லிவிட்டு தமிழ்நாட்டு பிரச்சனைகள் சிலவற்றை தீர்க்க முடியாம தவிக்கக்கூடிய திராவிட மாடல் ஆட்சி புல் லிஸ்ட்டை எடுத்துக்கிட்டு நம்ம மோடி கிட்ட கொடுத்து இதற்கெல்லாம் நிதி ஒதுக்கணும் அப்படின்னு கேட்பாங்க. சப்போஸ் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் திராவிட மாடல் ஆட்சியால் நிறைவேற்ற முடியாத திட்டங்களுக்கு நிதி ஒதுக்க முடியலன்னு வச்சுங்களேன், மோடி அவர்களை சந்தித்து விட்டு இங்க வந்த பிறகு மோடி அவர்களுடைய கையை பிடிச்சின்னு கேட்டேன், இதுக்கெல்லாம் நிதி கொடுங்க என்று கேட்டேன். ஆனால் நிச்சயமாக மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் நிதி தரவே இல்லை. சந்தித்தார்களே அன்றி கைவிரித்து விட்டார்கள், ஏமாத்தி விட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து சந்திப்பை கூட அரசியலாக மாற்றுவார்கள். முக்கியமாக எனக்கு தெரிந்து நீட்டை ரத்து பண்ணுங்க, மாணவர்கள் தொடர்ச்சியாக இறந்து கொண்டே இருக்கின்றார்கள் அப்படின்னு நான் கோரிக்கை வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து உருட்ட போறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமியா இருந்தாலும் சரி, வானதி சீனிவாசன் அவர்களா இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துக்காக தான் டெல்லி செல்கின்றீர்கள் அப்படின்னு குற்றச்சாட்டு வைத்திருக்கின்றார்கள். ஸோ மொத்தத்தில் நம்ம முதல்வருக்கு வாங்க சந்திக்கலாம் என்று மோடி அவர்கள் அனுமதி அளித்திருக்கின்றார் என்பதில் மாற்று கருத்தே கிடையாது. சரிப்பா, பாஜகவுக்கு பண தேவை கிடையாது, கடுமையாக விமர்சிக்கிறாங்க திமுக காரங்க. அப்படி இருந்தாலும் நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் அனுமதி கேட்ட உடனே வந்து நம்ம மோடி அவர்கள் அனுமதி தருகின்றாரே, உண்மையாகவே நாட்டு நலன்தானா இல்லை என்ன தேவை இருக்கிறது? கடுமையாக விமர்சிக்கக்கூடிய ஸ்டாலின் அவர்கள் தனித்து சந்திப்பதற்கு நேரம் கேட்ட உடனே அந்த நேரத்தை ஏன் ஒதுக்குறாரு அப்படின்ற ஒரு சந்தேகம் உங்களுக்கு இருக்கும். எல்லாம் சிம்பிள் லாஜிக் தாங்க. நம்முடைய சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி, இல்லை நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, ஒருவேளை பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிரி புதிரியாக பாஜக வெற்றி பெற்றுவிட்டு நிதிஷ்குமார் அவர்களே எத்தனை ஆண்டு காலம்தான் உங்களுக்கே பீகார் முதலமைச்சர் பதவியை தந்துக்கிட்டே இருக்கிறது, நாங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ஆகவே கூடாதா? கடந்த காலத்துலேயும் நூறு தொகுதிகளுக்கு மேலாக வெற்றி பெற்றோம், நீங்கள் நாற்பது தொகுதி தான் வெற்றி பெற்றீங்க, உங்களுக்கு கொடுத்துருந்தோம். ஆனால் இந்த முறை நூறை விட கிராஸ் பண்ணிட்டோம், இந்த முறை எங்களுக்கு முதலமைச்சர் பதவி விட்டு கொடுக்கணும் அப்படின்னு பாஜக பீகாரில் கேட்டால் மத்திய அரசாங்கத்துக்கு தரக்கூடிய சப்போர்ட்டை நிதிஷ்குமார் அவர்கள் மறுபரிசீலனை செய்வார். ஏன்னா நிதிஷ்குமார் அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸராக இருந்து அரசியலுக்கு வந்தவர். ஸோ அவர் தன்னுடைய நலனை மட்டும்தான் சிந்திப்பார். அதற்காக யாருடன் வேண்டுமானாலும் கூட்டணி வைக்கக்கூடியவர் தான் இந்த நிதிஷ்குமார். ஏற்கனவே இந்தியா கூட்டணியை அவர் தான் உருவாக்கினார். உருவாக்கின பிறகு முதலமைச்சர் பதவி இந்தியா கூட்டணி மூலமாகவும் சுகம் அனுபவித்து விட்டு கடைசியில் அடாடா லல்லு பிரசாத்தையும் லாலு பிரசாத் மகனையும் இந்த மத்திய அரசாங்கமானது உள்ள தூக்கி வச்சிரும் பொழுது, அதற்கு பிறகு நம்ம அரசுக்கு தருகின்ற ஆதரவை ராஷ்டிரிய ஜனதா தளம் லாலு பிரசாத் கட்சியானது திரும்ப பெற்றுவிடும் போல் இருக்குது. அதனால் நாம் பாஜகவுடன் போய் சரணடைவது தான் சரியாக இருக்கும்னு சொல்லிவிட்டு இந்தியா கூட்டணியை உருவாக்கிவிட்டு மீண்டும் பாஜக கூட்டணியில் இணைந்து இப்போதும் முதலமைச்சராக தொடர்கின்றார் நிதிஷ்குமார். அவரை பொறுத்த வரைக்கும் பதவி யாரால் வருமோ அவங்ககிட்டலாம் போய் காலில் விழுந்து தக்க வைத்துக் கொள்வார், அவங்ககிட்டலாம் நட்பு பாராட்டுவார் நிதிஷ்குமார். அதனால நிதிஷ்குமார் அவர்களை முழுமையாக நம்ப முடியாது. அங்கிருந்து நம்ம சந்திரபாபு நாயுடுக்கு வந்தோம்னா கூட சந்திரபாபு நாயுடுடைய வரலாறும் நம்பிக்கை அற்றதாகத்தான் இருக்குது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருந்தார். பிறகு பாஜக கூட்டணி மீது ஏகப்பட்ட விமர்சனம் இருக்குது ஆந்திராவில் அப்படின்னு தெரிந்த பிறகு பாஜக கூட்டணி வேண்டாம் என்று சொல்லிவிட்டு கடைசி நேரத்தில் கை கழுவுனதான் நம்முடைய சந்திரபாபு நாயுடு.
ஆனால் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதிலும் பாஜக வெற்றி பெற்றதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் திக்கு தெரியாமல் அலைப்பாய்ந்து கொண்டு கிடந்தார். ஸோ ஆந்திராவில் ஜெகன்மோகன் ரெட்டியும் வந்து பாஜகவுடன் நெருக்கமாக உறவை பேணுகின்றார். நாமளும் வந்து பார்த்தா கூட்டணி விட்டு வெளியே வந்துட்டோம். ஸோ ஜெகன்மோகன் ரெட்டி வந்து நமக்கு சூனி வச்சார்னா பாஜக கூட நெருக்கமாக இருந்துக்கிட்டு, ஸோ அதனால் நாம் நெருங்கணும் என்று சொல்லிவிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பாஜகவுடன் போய் ஒட்டிக்கிட்டார். அதனால் மீண்டும் பாஜக தெலுங்கு தேசத்துடைய கூட்டணியானது இன்றைக்கு ஆட்சியில் இருக்குது ஆந்திராவில். ஆனால் மீண்டும் சட்டமன்ற தேர்தல் நெருங்குகின்ற பொழுது மோடி மீது பழி போட்டுவிட்டு ஆந்திர பிரதேசத்தில் மீண்டும் வெற்றி பெற முடியுமா? மத்திய அரசாங்கத்துக்கு நான் ஆதரவளித்தேன், ஆனால் என்னை காப்பாற்றவே இல்லை, நம்ம மாநிலத்துக்கான நிதியை தரவே இல்லை, அதனால் நமக்கு துரோகம் செய்த பாஜகவுடன் நாமே இருக்கணும் அப்படின்னு சொல்லிவிட்டு ஆட்சி காலம் ஓராண்டு இருக்குது முடிவதற்கு அப்படின்னு சொல்லுகின்ற தருணத்தில் சந்திரபாபு நாயுடு அவர்கள் காலை வாரிட்டு வெளியே வந்தாலும் வரலாம். ஸோ நிதிஷ்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, சந்திரபாபு நாயுடு அவர்களாக இருந்தாலும் சரி, கடந்த காலங்களில் மோடிக்கு நம்பிக்கைக்குரியவர்களாக இல்லை. ஆனால் பாஜக இவங்ககிட்டலாம் முழுமையாக நம்பிக்கை வைத்தது. என்ன வார்த்தையை சொன்னாங்களோ அந்த வார்த்தையை காப்பாற்றினாங்க. ஸோ இவர்களை என்றைக்கும் நம்ப முடியாது. அதனால் மூன்றாவது ஒரு ஆளை நம்ம பிடிச்சி வச்சிருந்தாதான் நம்ம ஆட்சியானது தப்பிக்கும். திமுகவுக்கு கடந்த காலத்தில் ஒரு வரலாறு இருக்குது. அதிமுக வெளியே வந்தால் பாஜக கூட்டணிக்கு திமுக போயிடும். கடந்த காலங்களில் காப்பாற்றி இருக்குது. ஸோ அந்த ஒரே ஒரு வியூகத்தை வைத்துத்தான் பாருங்க, சந்திரபாபு நாயுடு இருந்தாலும் சரி, நிதிஷ்குமாரா இருந்தாலும் சரி, உங்கள் கூட்டணி விட்டு வெளியே போனாங்கன்னா எங்ககிட்ட இருபத்தி ரெண்டு எம்பிக்கள் இருக்கிறாங்க, அவங்க உங்களுக்கு ஆதரவு அளிப்பாங்க, நிபந்தனையற்ற ஆதரவு அளிப்பாங்க. தயவு செய்து மக்கள் பிரச்சனையை பேசுறதுக்கு எனக்கு அனுமதி அளிக்கணும். நான் நீண்ட நாளாக உங்ககிட்ட சந்திக்க வேண்டும் என்று அனுமதி கேட்டுக்கிட்டே இருக்கிறேன், ஆனால் நீங்கள் அனுமதி தரவே இல்லை அப்படின்னு முதல்வர் கூட நேரடியாக மோடி அவர்களிடத்துல பேசியிருக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி தான் அனுமதி பெற்றிருப்பாங்க அப்படின்னு அரசியல் வட்டாரத்தில் சொல்கிறாங்க. ஸோ நம்ம மோடி அவர்கள் சிக்னல் தராமல் டெல்லிக்கு போய் உக்காந்துக்கிட்டு அனுமதி கேட்டுக்கிட்டு இருக்க மாட்டாங்க. அதனால் சிக்னல் கிடைச்சிருச்சு. அதனால தான் எதிர்கட்சிகள் கடுமையாக விமர்சனம் வச்சாலும் அசிங்கப்படுத்தினாலும் டெல்லிக்கு போகிறதுலேருந்து நம்ம முதல்வர் தவிர்க்கல. அதுக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமி என்ன குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாரு அப்படின்னு நம்ம சொன்னாதான் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பதிலளித்து விட்டு, நீ என்னன்னா சொல்லியா, நான் டெல்லிக்கு போய்தான் ஆவேன், மாநில உரிமைக்காக மாநிலத்துக்கான நிதியை பெற்றுத்தான் வருவேன் என்று அடம்பிடிக்கின்ற காட்சிகளை நீங்க பார்க்கலாம். முதல்ல எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்துடலாம். முந்தைய மூன்று ஆண்டுகள் நிதி ஆயோக் கூட்டங்களை தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது என வீரவசனம் பேசி தமிழ்நாட்டின் முதல்வராக தமிழ்நாட்டின் நியாயமான நிதி உரிமைகளை பெறச் செல்லாத நீங்கள் இப்போது மட்டும் செல்ல வேண்டிய காரணம் என்ன? தமிழ்நாடா? இல்லவே இல்லை, உங்கள் குடும்பம் தானே. ரெய்டை பார்த்து யாருக்கு பயம்? திரு எம் கே ஸ்டாலின் அவர்களே, அது கண்ணாடி. உங்களை பார்த்து நீங்களே ஏன் பேசிக்கொண்டு இருக்கின்றீர்கள்?
அறிவாலய மேல்மாடியில் சிபிஐ ரெய்டு வந்தபோது கீழ்மாடியில் நீங்களும் உங்கள் தந்தையும் அறுபத்தி மூன்று தொகுதிகளை தாரை வார்த்த போது டேபிளுக்கு கீழ் தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எதிர்கட்சியாக கருப்பு பலூன் காட்டிவிட்டு ஆளுங்கட்சியாக வெள்ளை கொடை காட்டினீர்களே, அப்பொழுது தவழ்ந்து சென்றீர்களா, ஊர்ந்து சென்றீர்களா? எது ஸ்டாலின் கை? பல்கலைக்கழக வழக்கில் பாதிக்கப்பட்ட மாணவியின் பெயர் உள்ளிட்ட சுய விவரங்களோடு எஃப்ஐஆர் லீக் செய்த கைதான் ஸ்டாலின் கை. ஜாஃபர் சாதிக் போன்ற இன்டர்நேஷனல் ட்ரக் மாபியா தலைவனை அயலக அணி அமைப்பாளராக நியமித்த கைதான் உங்கள் கை. ஞானசேகரன் முதல் தெய்வ செயல் வரை சகல பாலியல் குற்றவாளிகளையும் அவர்கள் பின்னணியில் இருக்கும் சார்களையும் பாதுகாக்கும் கை உங்கள் கை. அண்ணா நகர் பத்து வயது சிறுமி பாலியல் வழக்கில் உங்கள் கீழ் இருக்கும் காவல்துறை மீது நம்பிக்கை இல்லாமல் உயர்நீதிமன்றம் தாமாக வந்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிட்டதை எதிர்த்து உச்சநீதிமன்றம் வரை சென்ற கை உங்கள் கை. தேர்தல் கூட்டணிக்காக மேகதாது முதல் முல்லை பெரியாறு வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை அடகு வைத்த கைதான் உங்கள் கை. ஏழு புள்ளி ஐந்து சதவீத உள்ஒதுக்கீடு வந்தபோது ஆளுநர் ஒப்புதல் அளிக்காத சூழ்நிலையிலும் அரசியலமைப்பு சட்டத்தில் நூத்தி அறுபத்தி இரண்டாவது பிரிவை பயன்படுத்தி அரசாணை வெளியிட்டு மாநில உரிமையை நிலைநாட்டியவன் நான். அப்போது நீங்கள் ராஜ்பவன் வாசலில் அரசியலோ அவியலோ செய்து கொண்டு இருந்தீர்களே, நினைவிருக்கிறதா? ஆனால் மாநில உரிமையை பற்றி மாண்புமிகு அம்மா அவர்கள் வழிவந்த என்னிடம் பேச உங்களுக்கு எந்த அருகதையும் இல்லை. கச்சத்தீவு முதல் காவிரி வரை தமிழ்நாட்டின் உரிமைகளை தாரை வார்த்த நீங்கள் மாநில உரிமை பற்றியெல்லாம் பேசினால் மக்கள் சிரிப்பார்கள். இதற்கெல்லாம் பின்னர் வருவோம். நான் கேட்ட கேள்வி என்ன? யார் அந்த தம்பி? உங்களுக்கும் அவருக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுக்கும் உங்கள் மகனுக்கும் மிகவும் வேண்டிய நபர் தம்பி என்று சொல்கின்றார்களே, இடி ரைடு என்றதும் ஏன் அந்த தம்பி நாட்டை விட்டே தப்பிச் சென்றார்? டாஸ்மார்க்கில் தம்பி எடுத்த கொள்ளையில் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பங்கு இருக்கிறதோ என்ற சந்தேகம் மக்களிடையே வலுவாக இருக்கிறது. உங்களுக்கு தெம்பிருந்தால், திராணி இருந்தால், வக்கு இருந்தால் அதற்கு முதலில் பதில் சொல்லிவிட்டு மற்றதை பேசுங்கள். உங்களின் எல்லா மடைமாற்ற பேச்சுகளுக்கும் பதிலளிக்க நான் தயார். ஆனா மக்களுக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும். மீண்டும் கேட்கின்றேன், யார் அந்த தம்பி என்று நம்ம எடப்பாடி பழனிசாமி நம்ம முதல்வர் டெல்லி செல்வது தொடர்பாக ஒரு நீண்ட அறிக்கையை வெளியிட்டிருக்கின்றார். வெள்ளை குடையினுடைய படத்தையும் போட்டிருக்கிறாரு. ஸோ இதற்கு நம்ம முதல்வர் பதிலளிக்கணுமா இல்லையா? அதுக்கு அவரு என்ன பதில் அளிச்சிருக்கிறார் அப்படின்றத கொஞ்சம் சுருக்கமா பார்க்கலாம். தமிழ்நாட்டுக்கான நியாயமான நிதி உரிமையை நிதி ஆயோக் கூட்டத்தில் வெளிப்படுத்த இருபத்தி நாலாம் தேதி டெல்லி செல்கின்றேன். சசிகலா முதல் அமித்ஷா வரை ஆள் மாறினாலும் டேபிளுக்கு அடியில் காலை பிடிக்கும் பழக்கம் மாறாத எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு இதனை கண்டு ஏன் வலிக்கிறது? பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்று அடித்து சொன்ன நாக்கின் ஈரம் காய்வதற்குள்ளாக ஒரே ரெய்டில் புலிகேசியாக மாறி வெள்ளை கொடி ஏந்தி சென்ற பழனிசாமி என்னை பார்த்து வெள்ளை கொடி ஏந்தியதாக ஏன் பேசுறீங்க, நான் கூசலையா அப்படின்னு கேட்கிறாரு நம்ம முதல்வர். இந்த ஸ்டாலின் கை கருப்பு சிவப்பு கழக கொடியை ஏந்தும் கை, பேரறிஞரால் தூக்கிவிடப்பட்ட கை, கலைஞரின் கரம் பற்றி நடந்த கை. என்னாலும் உரிமை கொடியைத்தான் ஏந்துவேன், ஊந்து போக மாட்டேன். இன்றைக்கு கூட தமிழ்நாட்டின் உரிமைக்காக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்துள்ளேன். கொண்ட கொள்கையில் உறுதியாக நிற்பேன், தமிழ்நாட்டுக்கான நிதியை போராடி பெறுவேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா கையை உயர்த்தி காட்டுற மாதிரி பக்கத்தில் அவருடைய போஸ்டரும் இருக்கிறது. மொத்தத்தில் நம்ம எடப்பாடி பழனிசாமியாக இருந்தாலும் சரி, வானதி சீனிவாசனாக இருந்தாலும் சரி, ஒரே சந்தேகம்தான். கடந்த காலங்களில் தமிழ்நாடு புறக்கணிக்கப்படுகிறது அப்படின்னு சொன்னீங்க. இப்போ நிதி ஆயோக் கூட்டத்தில் போய் நியாயமான தொகையை கேட்டு பெற்று வருவோம் அப்படின்னு சொல்றீங்க. கடந்த காலங்களில் புறக்கணிக்கப்பட்டதுன்னு சொன்னீங்களே, அது உண்மையா? இல்லை புறக்கணிக்கப்படலை, நாங்கள் தான் அரசியல் காரணங்களுக்காக போல அப்படின்னு சொல்ல வரீங்களா? இப்போ நீங்கள் டெல்லிக்கு போறீங்கன்னா கடந்த காலங்களில் எந்த விதமான புறக்கணிப்பும் நிதி ஆயோக் கூட்டத்தின் மூலமாக தமிழ்நாட்டுக்கு ஏற்படலை. அதை உறுதிப்படுத்தும் விதமாக தான் இன்னைக்கு போறீங்க. ஸோ சென்ற காலங்களில் புறக்கணிப்பு இருந்ததுன்னா இப்பயும் நீங்கள் போக மாட்டீங்க இல்லையா? அதனால் ஒன்று, கடந்த காலங்களில் நிதி ஆயோக் கூட்டத்தில் தமிழ்நாட்டுக்கு எந்த வித புறக்கணிப்பும் இல்லை அப்படின்னு ஒத்துக்குங்க. அப்படி நீங்கள் ஒத்துக்கிட்டு டெல்லி போங்க. அப்படி ஒத்துக்காம நீங்கள் அங்கே போய் வீரவசனம் பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்கள் குடும்ப நலனை அடிப்படையாக வைத்துத்தான், உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களை காப்பாற்றணும் என்ற அடிப்படையில் தான் நீங்கள் டெல்லி போகிறீங்க. வேற ஏதாவது ஒரு சுயநலம் உங்ககிட்ட இருக்குது அப்படின்னு வானதி சீனிவாசன் அவர்களும் எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்கிறாங்க. அதே மாதிரி நயினார் நாகேந்திரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் முதல்வர் மாநில உரிமைக்காக, மாநில மக்களுடைய தேவைக்காக டெல்லி சென்றார் என்றால் அவருடன் நாங்கள் எப்போதும் இருப்போம். ஆனால் குடும்ப நலனுக்காக அவர் டெல்லி போனார்னா அவங்க பின்னாடி நாங்கள் இருக்க மாட்டோம் அப்படின்னு வானதி சீனிவாசன், எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் எல்லாரும் சொல்கிறாங்கப்பா. அப்போது இடி ரைடிலிருந்து காப்பாற்றுவது மோடி தானா? ஏன்னா நயினார் நாகேந்திரன் அவர்களாக இருந்தாலும் சரி, வானதி சீனிவாசன் அவர்களாக இருந்தாலும் சரி, குடும்ப நலனை கருத்தில் வைத்து தான் டெல்லி போவதாக விமர்சிக்கின்றார்கள். அப்போ மோடியை சந்திச்சா, அமித்ஷாவை சந்திச்சா அமலாக்கத்துறை வழக்கிலிருந்து தப்பிச்சுக்கலாமா? அப்போது அமலாக்கத்துறையை பின்னாடி இருந்து இயக்குவது மோடியும் அமித்ஷாவும் தானா? ஸோ கட்சிக்காரங்க, கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த தலைவர்கள், நிர்வாகிகளே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குடும்ப நலனை அடிப்படையாக வைத்து தான் டெல்லி போகிறாங்க அப்படின்னு சொல்வதன் மூலமாக எல்லாத்தையும் மோடி அமித்ஷாவை தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. அங்கே போயிட்டு எதேதோ பேசி தப்பிக்கலான்னு பார்க்குறீங்க, அங்கே போனாலும் தப்பிக்க முடியாது பார்த்துக்க அப்படின்னு வந்து வானதி சீனிவாசன் அவர்களும் நயினார் நாகேந்திரன் அவர்களும் சொல்வது போல நமக்கு தெரிகிறது. மொத்தத்தில் நம்முடைய சட்டத்துறை அமைச்சராக இருந்தவர் இப்போது கனிமவளத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ரகுபதி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, நாங்க போறது நிதி ஆயோக் கூட்டத்துக்கு, அமித்ஷா வீட்டுக்கு இல்லை. பத்து தோல்வி பழனிசாமி வந்து பயந்து போயிட்டு உளர்றார். அவங்க சம்மந்தி வீட்லையும் அவங்க மகன் வீட்லையும் ரைடு வந்த உடனே அதிமுகவை பாஜக கூட்டணியை போய் சேர்த்து அடகு வச்சுட்டாரு. இன்னைக்கு முதல்வரை எதிர்த்து அறிக்கை விடுறாரா அறிக்கை அப்படின்னு கேட்கிறாரு. மொத்தத்துல நம்ம கனிம வளத்துறை அமைச்சர் செம கெத்து காட்டுறாரு. இந்த அளவுக்கு கெத்து காட்டுகின்ற பொழுது எதற்காக டெல்லி போனோம் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. மொத்தத்துல கீழே விழுந்தாலும் மீசில மண் ஒட்டலை அப்படின்றது தான் திமுகவுடைய நிலைப்பாடா இருக்கிறது. நாங்க எதற்காக போறோம் என்பதை பற்றி தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு டெல்லிக்கு போறாங்க அப்படின்றது தான் அதிமுகவுடைய குற்றச்சாட்டு. தமிழ்நாட்டு மக்கள் ரொம்பவே விவரமானவர்கள். ஆனா நீங்க என்ன காரணம் சொல்லிட்டு டெல்லி போனாலும் சரி, நிச்சயமாக உங்க குடும்பத்தை காப்பாற்றுறது தான் போறீங்க அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். கடந்த காலங்களில் இங்கிருந்தே சவால் விட்டவங்க இப்போ மட்டும் ஏன் டெல்லிக்கு போறீங்க அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியாதா? ஸோ மொத்தத்தில் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படின்றதையும் அமலாக்கத்துறை ரெய்டுலேருந்து எப்படியாவது எங்களை காப்பாற்றி விடுங்க அப்படின்னு கெஞ்சறதுக்காகவும் டெல்லி போகிறீங்க அப்படின்றது தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும் அப்படின்றது தான் இங்கே இருக்கக்கூடிய அரசியல் பார்வையாளரோட கருத்தாக இருக்குது. எதுக்கு போகிறாரு? நிதிக்கு தான் போகிறாரா, மாநில உரிமைக்கு தான் போகிறாரா அப்படின்ற கருத்தை நீங்கள் சொல்லுங்கள். மோடி அவர்கள் சிக்னல் கொடுத்துட்டாரு, முதல்வரும் விரைகின்றார். இதை பற்றி உங்கள் கருத்து என்ன? நன்றி நண்பர்களே.